இது தெரிஞ்சால் இனி பீட்ரூட் தோலை குப்பையில் போடவே மாட்டீங்க, kanji தண்ணியில் போடுவீங்க. அது ஏன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். டெய்லி லைஃப்க்கு தேவையான நம்மளோட கஷ்டமான க்ளீனிங் வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, எலுமிச்சை பழத்தோட சாறு பிழிஞ்சிட்டு இந்த தோலை நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இந்த மாதிரி தோலை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருப்போம். அதுபோல் நீங்கள் எடுத்து வைக்காதவங்களா இருந்தால் இனிமேல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சை பழத்தோலை நிறைய விதமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ஒரு 5-6 போல் எலுமிச்சை பழத்தோல் எடுத்திருக்கேன். இந்த தோலை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்த இந்த எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்டான தண்ணி பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்னு எது இருந்தாலும் அதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல பாதி அளவு தான் இப்போ இதில் போட்டுக்க போகிறேன். பாட்டிலுக்குள்ளே போகிற மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இதுக்கு அளவு எதுவும் தேவையில்லை. நான் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு பாதி அளவை இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பையும் இந்த பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு பேப்பர் இல்லைனா புனல் இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணி கூட நீங்கள் போட்டு ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுற குடி தண்ணீரை சேர்த்துக்கோங்க. உப்பு தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா இந்த பாட்டில் ஃபுல்லாக நான் இந்த தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். உப்பு, அந்த எலுமிச்சை பழத்தோல் எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி குலுக்கி எடுக்கணுங்க. எலுமிச்சை பழத்தோலை நம்ம அப்படியே போட்டிருக்கிறதுனால நேரம் ஆக ஆக அதோட சாறு எல்லாம் தண்ணியில் மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் ஒரு கால் மூடி அளவு துணிகளுக்கு துவைக்கும் போது வாசனைக்கு நம்ம ஊற்றுற கம்ஃபர்ட் எடுத்திருக்கேன். இந்த கம்ஃபர்ட் ஒரு கால் மூடி ஊற்றிட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மூடிட்டு நல்லா குலுக்கிக்கோங்க. இப்போ இந்த எல்லா பொருளும் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு லிக்விடை நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் யூஸ் ஆகும். இந்த பாட்டிலோட மூடியில் இந்த மாதிரி ஓட்டைகள் போட்டுக்கோங்க. சில பேர் வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, டாய்லெட் அடிக்கடி அழுக்காகி அதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். நம்ம வீட்டு டாய்லெட்டில் இந்த மாதிரி இந்த லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் கழித்து, அதாவது காலையில் இதில் ஒரு ஃப்ளஷ் மட்டும் பண்ணி விட்டாலே போதுங்க. இந்த டாய்லெட் உள்ளே சேர்ற அந்த மஞ்சள் கரை, அழுக்கு, உப்புக்கரை அப்படின்னு எதுவும் படியாது. நம்ம டாய்லெட்டில் தண்ணி போகாமல் அடிக்கடி அடைப்பு மாதிரி தண்ணி நின்றுட்டுருக்கோம். அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த லிக்விடை நீங்கள் இது போல் யூஸ் பண்ணலாங்க. அதே போல் டாய்லெட்டை ஒரு ஒரு முறை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த லிக்விடு கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி விட்டீங்கன்னா டாய்லெட்டில் நமக்கு கெட்ட வாடை சேராமல் இருக்கும். சிங்க் ஏரியாலையும் இது மாதிரி ஊற்றி விட்டோம்னா சிங்க்குக்குள்ள அடைப்பு இருக்காதுங்க. பாத்திரம் தேய்க்கிற சிங்க்லலாம் நைட்டில் இது மாதிரி செஞ்சு விடும்போது சிங்க்கு அடைக்கவே அடைக்காது. நம்ம வீட்டில் நான்வெஜ் எல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த லிக்விடை ஊற்றி விடும்போது சிங்க் ஏரியாவில் எந்த வித கெட்ட வாடை இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னா பட்டு சாரீ இல்லைனா இந்த மாதிரி சாரீ கட்டுவோம். அப்படி நம்ம கட்டும்போது சாரியில் இந்த ப்ளீட் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். இந்த மாதிரி நம்ம கையில் ஃபுல்லாக அந்த மடிப்பை எடுத்துட்டு அந்த சாரியோட முந்தானை பகுதி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஈவனாக லெவல் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். சில நேரம் நம்ம மேலே வச்சுருக்க மடிப்பை விட உள்ளே இருக்கிற மடிப்பு வெளியில் பக்கமாக தெரியும். இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சிரமப்படாமல் ஈஸியாக மடிப்பு எடுக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி புடவையோட அந்த முனைப்பகுதியில் மடிச்சுட்டு ஒரு பின் போட்டுருங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இது போல் கதவோட அந்த ஹேண்டில், அதாவது கைப்பிடி மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல இந்த புடவையை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற துணி காய போடுற கிளிப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 கிளிப்பு தேவைப்படும். அப்படி இல்லைன்னா நம்ம தலைக்கு போடுற அந்த ஹேர் கிளிப்பு மாதிரி இருந்தாலும் அதை கூட யூஸ் பண்ணி நீங்கள் இதில் மாட்டி விட்டுறலாம். இப்போ இந்த புடவையோட கீழே இருக்கிற மடிப்புகளை ஈஸியாக நீங்கள் லெவல் பண்ணி எடுக்கலாங்க. சில பேர் வீட்டில் அயன் பண்ணுறதுக்குன்னு டேபிள் இருக்கும், அதில் கிளிப்பு மாட்டிப்பாங்க. நம்ம வீட்டில் அயன் பண்ணுறதுக்கு டேபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கதவை யூஸ் பண்ணிக்கலாங்க. கதவோட ஹேண்டிலில் இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப் யூஸ் பண்ணி உங்கள் சாரியை நீங்கள் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் நல்லா மடிப்பெடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் மடிப்பு எடுக்கும்போது நம்ம சாரிக்கு மேலே இருக்கிற அந்த ப்ளீட் மேலே அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம கைகளால் தேய்ச்சி கொடுத்தாலே போதும், எல்லா மடிப்பும் ஈவனாக இருக்குங்க. நம்ம சாரியை 6 மடிப்பு 8 மடிப்புன்னு உங்களுக்கு எத்தனை மடிப்பு தேவையோ அத்தனை மடிப்புக்கு ஈஸியாகவும் ரொம்ப குயிக்கான நேரத்துலையும் மடிப்பு வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் நான் சூப்பராக மடிப்பு எடுத்துட்டேன். இப்போ இந்த சாரியை நம்ம பின் பண்ணிவிட்டு எப்பயும் போல் கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. டேபிள் இல்லாதவங்க இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் மட்டன்லாம் வேக வச்சோன்னா சில நேரம் குக்கரை விட்டு அந்த தண்ணியெல்லாம் சிந்தி செதறும். அது மட்டும் இல்லை, நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணுற மூடியோட உள் சைடில் அந்த லிக்விடெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஏடு மாதிரி படியுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் மட்டன் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி குக்கரோட மூடியில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி பூசி விட்டுக்கோங்க. குக்கரில் கேஸ்கட் போடுற அந்த இடத்துலையும் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ்கட்டை மாட்டிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது போல் செய்யும்போது மட்டன் தண்ணி கொஞ்சம் கூட வெளியில் சிந்தாது, மூடியிலையும் கொஞ்சம் கூட தண்ணி ஒட்டி வேஸ்ட் ஆகாது. நம்ம வீட்டில் காலியான toothpaste கவர் இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் இந்த பொருள் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி காலியான toothpaste கவரை இப்படி கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டூத் பேஸ்ட்டோட அடிப்பகுதியிலேருந்து நான் கட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் நீள நீளமாக கொஞ்சம் கேப் விட்டு கட் பண்ணுறேன். இன்னும் நெருக்கமாக கூட நீங்கள் கேப் விட்டு கட் பண்ணிக்கலாங்க. கவரோட உள் சைடில் நிறையாவே toothpaste இருக்குங்க, அதையும் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு கத்தியோ அப்படி இல்லைன்னா நல்லா நீளமாக இருக்கிற இந்த கவரோட வாய்ப்பகுதிக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கிற ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. நான் கத்தி யூஸ் பண்ணி அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம், ஸ்டீல் வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக்லன்னு. அது மட்டும் இல்லை, ஃப்ளாஸ்க் கூட இருக்கும். இதெல்லாம் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இதோட உள் சைடில் அழுக்கு கரையெல்லாம் இருக்குங்க. குறிப்பாக ஃப்ளாஸ்க்லலாம் நமக்கு டீ கரையெல்லாம் பட்டு ஒரு மாதிரி இருக்கும். இது நம்ம சாதாரணமாக ஸ்க்ரப்பு போட்டு நம்ம கை விட்டு க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட கை நுழைய முடியாத எந்த பொருளாக இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட் கவரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கத்தியில் மாட்டி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. சப்போஸ் நீங்கள் நல்ல நீளமான ஒரு குச்சியோ பிளாஸ்டிக் பைப்போ ஏதாவது இருந்ததுன்னா க்ளூ யூஸ் பண்ணி அந்த பைப் கவரோட வாய்ப்பகுதியில் ஒட்டிட்டிங்கன்னா இது அப்படியே செட் ஆகிடுங்க. இது நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது நல்லா சொர சொரன்னு இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டிலை க்ளீன் பண்ணுறதுக்கு பேஸ்ட் கவரை யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் தவறுதலாக முட்டையை உடச்சி இந்த மாதிரி கீழே விட்டுட்டோன்னா இதை நீங்கள் வெறுமனே க்ளீன் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த முட்டையை நம்ம குப்பையில் போட்டாலும் அந்த குப்பை தொட்டியிலேருந்து நமக்கு ஒரு மாதிரி கெட்ட வாடை வரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்புத்தூளை அந்த முட்டை மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் பேப்பரோ டிஷ்யூ பேப்பரோ யூஸ் பண்ணி இதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணி தெளித்து ஒரு துணி வச்சு தொடச்சிங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்மெல் வராது, டஸ்ட்பின்லேயும் ஸ்மெல் இருக்காது. அடுத்தது நம்ம வீட்டில் பருப்பெல்லாம் வேக வைக்கும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம தாளிக்கும் போது தான் கருவேப்பிலை போடுவோம். இது போல் பருப்பு வேக வைக்கும் போதே கருவேப்பிலை போடும்போது கருவேப்பிலையோட சாறு எல்லாமே இந்த பருப்பில் இருக்குங்க. இது கூட கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கும் போது பருப்பு நல்லாவே நமக்கு டைஜஷன் ஆகும். பருப்பு வேகும் போதே கருவேப்பிலை போடுறதுனால இதோட சாறு சத்துக்கள் எல்லாமே அந்த பருப்பில் இருக்குங்க. இது நம்ம சாப்பிடும்போது நம்ம எல்லாருக்குமே ஈவனாக அந்த கருவேப்பிலையோட சத்து கிடைக்கும். நம்ம தாளிக்கும் போது மட்டும் இல்லைங்க, இப்படி கூட கருவேப்பிலை இலையை பருப்பு வேக வைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் சாப்பாடு வேக வச்சு வடித்து எடுக்கும்போது அந்த தண்ணியை கீழே தாங்க கொட்டுவோம். இனிமே அது போல் செய்யாதீங்க. இப்போ நான் சோறு இந்த மாதிரி குக்கரில் தான் வேக வச்சு வடித்து எடுத்திருக்கேன். குக்கரில் எப்படி சாதம் வடிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க.
அது செக்.
இப்போ சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை நான் இந்த மாதிரி வடித்து எடுத்திருக்கேன். அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் பொரியலுக்கு 4 பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த பீட்ரூட்டை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இதை நீங்கள் வாஷ் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த தோலை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இது நல்லா சுத்தமாக நீங்கள் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதோட தோலை எப்பயும் போல் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்கங்க. நிறையா சதைப்பகுதி தேவையில்லைங்க. நம்மளே எப்பயும் எப்படி தோல் சீவோமோ அது போலவே இந்த தோலை மட்டும் எடுத்துக்கலாம். பொதுவாக நம்மள நிறைய பேருக்கு பீட்ரூட் ரொம்ப சத்துன்னு தெரியும். ஆனால் அதோட தோல் எந்த அளவு சத்துன்னு தெரியாது. இந்த பீட்ரூட்டில் இருக்கிற அதே சத்து இந்த தோல்லையும் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ் எல்லாம் இதில் நிறையவே இருக்குது. நிறைய நியூட்ரியன்ஸும் இருக்குது.
இந்த தோலையும் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோல் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த தோலை நம்ம தண்ணியிலலாம் போட தேவையில்லை. நல்லா சூடாக வடித்து வச்சுருக்கிற இந்த kanji தண்ணியில் தான் போட போகிறோம். நீங்கள் இந்த தோல் போடுறதுக்கு முன்னாடி kanji தண்ணி சூடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் அது சூடு இல்லாமல் ஆறி போய் இருந்ததுன்னா லேசாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட் தோலை இதில் சேர்த்துக்கோங்க. சாப்பாடு வடித்த உடனே நான் இந்த பீட்ரூட் தோலை இந்த kanji தண்ணியில் போட்டுக்கிறேங்க. இந்த தோல் போட்டுட்டு நீங்கள் இதை எதுவுமே பண்ணாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா இதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த தண்ணியில் இருக்கிற அந்த தோலை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். நமக்கு தேவை இந்த தண்ணி மட்டும்தான். அதனால இந்த தோலை நீங்கள் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட் தோல் கலந்த தண்ணியில் சாதம் வடித்த தண்ணியும் இருக்குங்க. அரிசி வேக வச்ச தண்ணியில் நிறையா சத்துக்கள் இருக்குங்க. அந்த தண்ணி கூட இந்த பீட்ரூட் தோல் கலந்த தண்ணியும் சேரும்போது இது நல்லா பவர்ஃபுல்லான ஒரு லிக்விடாக இருக்குங்க. இந்த தண்ணியை நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இது எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னா, நம்மள நிறைய பேருக்கு தலையில் அரிப்பு பொடுகளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு முடி கொட்டுதல், முடி வந்து அடர்த்தி இல்லாமல் மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த லிக்விடை நீங்கள் ஒரு டோனர் மாதிரி யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த லிக்விடை உங்கள் தலை முடியோட வேர் பகுதியிலேருந்து, அதாவது மண்டை ஓட்டிலேருந்து முடியோட அடி நுனி வரைக்கும் நல்லா இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பூசி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம தலையில் அரிப்பு, தலைமுடி வறட்சி எல்லாம் இருக்காது. முடி ஒரு மாதிரி சிக்கு சிக்காக ஆகி அங்கங்கே உடையுங்க. அப்படி இருக்கிற பிரச்சனையும் சரியாகும். அதனால இந்த லிக்விடை உங்கள் தலைமுடியோட எல்லா சைட்லேயும் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு எப்பயும் போல் ஷாம்புவோ சீயக்காயோ யூஸ் பண்ணி உங்கள் தலையை ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ டைமில் இல்லை வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் தலைக்கு இந்த டோனரை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடியில் இருக்கிற பல பிரச்சனைகள் தீருங்க. முடி நல்லா ஷைனாக பல பலன்னு மினுமினுன்னு இருக்குங்க. பீட்ரூட் தோலை நீங்கள் இதுவரையும் இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா இனிமேல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதோட ரிசல்ட் உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்குங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 5 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. இதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சில்னஸ் போனதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.